அடடா, ஒரு வழியா இங்க பேச வர ஒரு லைசன்ஸ் கிடைச்சிருக்குப்பா. திருச்செங்கோடுல நம்ம EPS என்ன பேசினார் தெரியுமா? படு அதிரடி. ஃபர்ஸ்ட் எடுத்ததும் நான் இங்க பேச வரணும்னு நினைச்சப்போ ரெண்டு தடவை என்ன பண்ணாங்க? அனுமதி மறுத்துட்டாங்க. இன்னும் ஒரு குண்டை தூக்கி போட்டாரு. இதுக்கு என்ன காரணம் சொன்னாங்கன்னா, கரூர்ல நடந்த அந்த பெரிய துயரச் சம்பவத்தை ஒரு காரணம் காட்டி நெடுஞ்சாலைகள்ல பிரசாரம் பண்ணக்கூடாதுன்னு அதிமுகவுக்கும் பாமகவுக்கும் தடை போட்டாங்களாம். இதோ இப்போ மூணாவது தடவையா வந்திருக்கேன்னு சொல்லி EPS ஆரம்பிச்சதே ஒரு செம ஃபீலிங். அதுக்கப்புறம் நம்ம ஆட்டநாயகன் ஸ்டாலின் பத்தி தான் ஃபுல்லா கமெண்ட்ரி. அவர் சொல்றது எல்லாமே பொய் தான். பொய் சொல்றதுல நம்ம ஸ்டாலின் அண்ணா தான் தமிழ்நாட்டிலேயே ஃபர்ஸ்ட் பிளேஸ் அப்படின்னு பீராய்ஞ்சி எடுத்துட்டாரு. இதை விட ஹைலைட் என்னன்னா, அரசு ஊழியர்கள் பத்தி பேசுனது தான். அரசு ஊழியர்கள் எல்லாரும் தினமும் போராட்டம் பண்ணிட்டு இருக்காங்க, தங்களோட கோரிக்கைகளை நிறைவேற்ற சொல்லி கதறிட்டு இருக்காங்க. ஆனா நம்ம ஸ்டாலின் தன்னை எப்படி சொல்லிக்கிறாராம்? சூப்பர் CM ஆம். அட ஆமாங்க, அவர் சொல்றது அப்படிதான் பகடியா ஒரு சாட்டை அடி கொடுத்தாரு. அதாவது ஒரு பக்கம் மக்கள் கஷ்டத்துல இருக்காங்க, ஊழியர்கள் போராட்டத்துல இருக்காங்க. ஆனா CMO தன்னைத்தானே புகழ்ந்து சூப்பர்னு சொல்லிக்கிறாருங்கிறத EPS செம்ம டீல் பண்ணி பேசியிருக்காரு. மொத்தத்துல திருச்செங்கோடு பேச்சு நெருப்பா இருந்துச்சுன்னு சொல்லலாம். இந்த அரசியல் பேச்சுகள் பத்தி உங்க கருத்து என்ன? நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு சொல்லுங்க.